இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் முகமத்ஜி. இது முக்கியமான ஒரு விளக்கத்திற்கான பதிவு. மனிதர்களிலே தேவைகளை அறிந்தும் அறியாத விடயங்களை மாய உலகத்திலே இங்கே ஏமாத்து வித்தைக்காரர்களிடம் சிக்கி தத்தளித்து கொண்டிருக்கும் என் அன்பிற்கினிய பாமர மக்களுக்காக இந்த பதிவை நான் இடுகிறேன். செய்வினையை பற்றி இந்த பதிவிலே நான் பார்க்க இருக்கின்றேன். செய்வினை இதெல்லாம் நம்புவதற்கு சிலருக்கு கஷ்டமாகவும் சந்தேகமாகவும் இருக்கும். இதில் மிகப்பெரிய சயின்ஸ் இருக்கிறது. பொதுவாக மனித உடம்பை மூன்று வகையாக கொள்ள முடியும். ஒன்று சாதாரண உடம்பு, இது நம் கண்களுக்கு தெளிவாக தெரியும். இரண்டு ஒளிவட்ட மாய உடம்பு, அதற்கு பெயர்தான் ஆரா. ஒருவருக்கு தனித்துவமான கைரேகை இருக்குதோ அதேபோல் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான ஆரா இருக்கும். மூன்றாவது சக்தி உடம்பு, இதைத்தான் ஆன்மா என்று கூறுகின்றனர். இப்போது நம் கண்களால் காணும் இவ்வுடம்புக்கு நோய் ஆரோக்கிய கேடு ஏற்பட்டால் மருத்துவர்களை பார்த்து பரிசோதித்து மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு சரி செய்கின்றோம். அதேபோல் உங்கள் ஒளி உடம்புக்கு சீர்கேடு வந்தால் அது சம்பந்தமானவர்களை அணுகி தீர்வு காண வேண்டும். ஒருவருக்கு ஒளி உடம்பில் பிரச்சனைகள் தோன்றினால் என்னை போன்ற ஸ்பிரிச்சுவல் ஹீலர்களை அவர்களை பார்த்துணர்ந்து சொல்லிவிடுவர். அதற்கு ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்று பெயர். அதைத்தான் நான் 28-30 வருட காலமாக ஆராய்ச்சி செய்து அனுபவத்தின் அடிப்படையில் பண்ணி கொண்டிருக்கிறேன். உண்மையான மாந்திரிகர் நினைத்தால் ஒருவருக்கு ப்ராப்ளம் உண்டாக்க முடியும். அதைத்தான் செய்வினை, சூனியம், ஏவல், பில்லி என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இவை ஒவ்வொன்றும் வெவ்வேறானது என்பது உண்மையாக முழுவதுமாக கற்றறிந்த ஒரு மாந்திரீகரால் மட்டுமே அறிய முடியும். ஒவ்வொருவருடைய ஆறாவுக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கிறது. ஒருவருக்கு பிரச்சனையை உண்டாக்க வேண்டுமென்றால் அவருடைய இரத்தம், முடி, நகம், வியர்வை, போட்டோ, காலடி மண் இதில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு ஒரு மாந்திரீகரிடம், உண்மையான மாந்திரீகரிடம் கொடுத்தால் அதை கொண்டு உரியவருக்கு ப்ராப்ளம் கிரியேட் பண்ண முடியும். இதுவும் சயின்ஸ் அங்கீகரித்த டெலிபதி மாதிரி தான்.
ஒருவருடைய ஆரா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை அலைவீச்சுகளை பரவ விட்டிருக்கும். அதாவது யூனிக்னஸ், அந்த ரேடியேஷன் யூனிக்னஸை பரவ விட்டிருக்கும். அந்த அலைவீச்சு என்கின்ற ரேடியேஷன் எல்லைக்குள் யாராவது நமக்கு தெரிந்த நபர் வரும்போது அந்த நபருடைய நினைவு நமக்குள் வரும். நான் இப்போதுதான் உங்களை நினைச்சேன், ஆயுசு 100 என்று நாம் சொல்வதுண்டு. ஆனால் நாம் அவர்களை நினைப்பதினால் அவர்கள் வரவில்லை. அவர்கள் நம் ஆறாவின் ரேடியேஷன் யூனிக்னஸ் எல்லைக்குள் வந்ததால் தான் அவர்களின் எண்ணம் நினைவு நமக்குள் வந்தது. அதே போலதான் செய்வினை. ஒருவரின் இரத்தம், முடி, நகம், வியர்வை, காலடி மண் போன்ற எல்லாவற்றிலும் அவரது ஆரா எனும் கதிர்வீச்சு இருக்கும். இதில் ஒன்றை ஒரு பொம்மைக்கு கொடுத்தோ ஊசி எடுத்து அவர்களின் பேரை சொல்லி ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி அந்த ஊசி எடுத்து அந்த பொம்மையில் குத்தினால் அது அவர்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணும். இந்த மாதிரி செய்வினையில் நிறைய வகைகள் உண்டு. அதர்வன வேதத்தில் அஷ்டகர்மா எனும் ஒரு பகுதி உண்டு. அதில் முழுவதும் மாந்திரிகம் செய்து பற்றித்தான் இருக்கிறது. அந்த காலத்தில் வசிய மூலிகைகள் உண்டு. அரச சபையில் உள்ளவர்களுக்கும் ஒற்றர்களுக்கும் உணவாகவும் பானமாகவும் கொடுப்பார்கள். அதை உண்டவர்கள் அந்த ராஜாவுக்கு விசுவாசமாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பர். மாந்திரீகம் வேறு, வித்தை வேறு என்பதை முதலில் தெரிந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஒருவருக்கு சூனியம் வைத்திருந்தால் அவர்களுக்கு என்ன வகையான செய்வினை சூனியம் வைத்திருக்கிறார்கள் என்பதை கண்டுகொள்ள முடியும். அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு பரிகாரமும் பண்ண முடியும். அந்த வகையில் இந்த விளக்கங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று சொல்லி எனது பதிவை நான் இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன்.